Captain TV நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கும் உங்களுக்கெல்லாம் மூட்டு வலிக்கான மருந்தை தான் சொல்ல போகிறேன். அதாவது இத்தனை நாளாக மேலே பூசுகிற அந்த மருந்தை தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு மீறி சில பேர் என்னை கேட்டாங்க, உள்ளுக்குள்ள ஆகாரம் சாப்பிட்ற மாதிரி அந்த டேப்லெட்லாம் நம்ம சாப்பிட்றோமே, அந்த மாதிரி நீங்கள் உள்ளுக்குள்ளே சாப்பிட்டு கிளியர் ஆகிற மாதிரி மூட்டு வலியெல்லாம் சரியாகிற மாதிரி எங்களுக்கு மருந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதை வச்சு தான் இப்போது நான் உங்களுக்கு இந்த மருந்தை சொல்கிறேன். இது வந்து நீங்கள் ஆகாரமாகவும் எடுத்துக்கலாம், மருந்து தான் இல்லை, ஆகாரமாக எடுத்துக்கலாம். மூட்டு வலியே இல்லாதவா கூட வாரத்தில் ஒரு நாளோ மாதத்தில் ஒரு நாளோ கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். முன்கூட்டியே நம்ம வராமல் வச்சுக்கிறதுக்காக ஒரு ஏஜ் ஆனால் நமக்கு முட்டி வலி வருது அப்படிங்கிறது கன்ஃபார்ம்டாக இருக்குது எல்லாருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஒரு வராமல் இருக்கும்போதே நம்ம கொஞ்சம் மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சு சாப்பிட்டுட்டோம்னா கண்டிப்பாக எப்போவுமே வராமல் வச்சுக்கலாம் இல்லையா? அதுக்கான தான் இப்போ நான் சொல்கிறேன். என்னென்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக மிளகு, சீரகம், உளுந்துங்கிறது வந்து கருப்பு உளுந்து, முழு உளுந்தாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருப்பு உளுந்து, இதெல்லாம் ஒரு 100 150 கிராம் எவ்வளோ வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஆனால் மூணையுமே ஒரே அளவு எடுத்துக்கலாம். இதே தனித்தனியாக வறுக்கணும். தனித்தனியாக வறுத்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்தும் பொடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனியாக பொடி பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தனியாக மூணையும் ஒன்றாக்கிட்டு அதுக்கு பிறகும் ஒரு தரம் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி பொடி பண்ணிக்கலாம். ஏன்னா உளுந்து வந்து கொஞ்சம் உங்களுக்கு நைஸாக பொடியாகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் மிளகும் சீரகமும் பட்டுன்னு டக்குன்னு பொடியாயிடும். அதனால தான் நான் தனித்தனியாக பொடி பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே விதமாக நைஸாக பொடியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் தனித்தனியாக பொடி பண்ணிக்க சொல்லியிருக்கேன். இப்போது இதை வெறும் சட்டியில் தான் வறுக்கணும். வறுத்துட்டு அதை பொடி பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் பொடியாயிடும். இந்த மூணு பொடியும் கலந்து வச்சுக்கோங்க. இதோட கொஞ்சோண்டு பெருங்காய பொடியும் கலந்துக்கோங்க. அவ்வளோதான். இந்த நாளையும் சேர்த்து கலந்து வச்சுட்டு இருக்கிறத என்ன பண்ணணும்னா, வெண்டைக்காய், பச்சை வெண்டைக்காவா பிஞ்சு வெண்டைக்காவா, அதுவும் நம்ம தோட்டத்தில் இருந்தால் ரொம்பவே நல்லது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் கடையில் வாங்கும்போது நல்லா கவனமாக பார்த்து வாங்குங்க. அந்த பிஞ்சு வெண்டைக்காய் நல்ல முழு முழுன்னு அழகாக நல்லாவே இருக்கும், பார்க்கும்போதே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வெண்டைக்காயை வாங்கிட்டு வந்துட்டு அதில் ஒரு 4 வெண்டைக்காய், இன்னைக்கு ஒரு 4 வெண்டைக்காய், அது என்ன பண்ணணும்னா குறுக்கு அப்படியே வெட்டணும். நம்ம எப்போவுமே இப்படி சைடில் வெட்டி நம்ம பொரியல்லாம் பண்ணுவோம். அப்படி இல்லாதபடிக்கு இந்த கீழே காம்பையும் மேல் காம்பையும் எடுத்துட்டு குறுக்கு அப்படியே வெட்டிடுங்க. அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸி பாருங்களேன். அந்த ரெண்டாவே வெட்டிண்டாலே போதும், நாலாலாம் வெட்டணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாக அப்படியே குறுக்க அப்படியே வெட்டிட்டு தாழம்பூலாம் நம்ம வெட்டி தலைக்கெல்லாம் வச்சு பின்னுறதுக்கு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை அப்படியே குறுக்க ரெண்டாக வெட்டிட்டு ஃபுல்லாக வெட்டி தனியாக எடுத்துடாதீங்க, அதுலேயே ஒட்டின்னு இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது ரெண்டாக வெட்டி அதோட ஒட்டின்னு இருக்க மாதிரியே வச்சுட்டு அந்த இது பண்ணுற மாதிரி தான் இந்த நம்ம பொரியல்லாம் பண்ணும்போது கத்திரிக்காயெல்லாம் கூட அப்படி தான் பண்ணுவோம். அந்த மாதிரி இந்த வெண்டைக்காயும் குறுக்க வெட்டிட்டு இந்த பொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பொடியை உப்பெல்லாம் கலக்காதீங்க, ஒன்றும் பண்ணக்கூடாது. அப்படியே இந்த பொடியை எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை அந்த வெண்டைக்காய்க்குள்ளே வைங்க. இப்போ ஒரு ஸ்பூனை வந்து 4 வெண்டைக்காய்க்குமே வச்சுக்கலாம், போதும். ஒரு ஸ்பூன் பத்தலைன்னா 1.5 ஸ்பூன் வச்சுக்கோங்க, போதும். அதுக்கு மேலே வேண்டாம். இந்த 1.5 ஸ்பூன் அளவுக்கு அதை எடுத்துட்டு இந்த 4 வெண்டைக்காயையும் குறுக்க வெட்டிட்டு அது உள்ளே இதை வச்சுருங்க, அவ்வளோதான். இதை வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கு பிறகு இதை வெறுமனை அப்படியே பச்சை வெண்டைக்காவை கடித்து சாப்பிட்ருங்க. இதை பொரிக்கக்கூடாது, வதக்கக்கூடாது, வேக வைக்கக்கூடாது, எதுவுமே பண்ண வேண்டாம். அப்படியே வெறுமனை அந்த வெண்டைக்காவை இந்த ஸ்டப் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதோடு வச்சு அப்படியே கடித்து மென்று சாப்பிட்டுட்டிங்கனாலே போதும். இவ்வளோ தான். இதை ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் தினமே எடுத்துக்கலாம். ஒரு 4 மணி, அதாவது முட்டி வலி இருக்கிறவா தொடர்ந்து எடுத்துக்காங்க. ஒரு 4-5 நாள், ஒரு வாரம், 10 நாள் கூட நீங்கள் சாப்பிடலாம். இதனால் உங்களுக்கு எந்தவித கஷ்டமும் வராது. ஆனால் சாப்பிடும்போது மட்டும் முதல் நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு வழவழன்னு குழ குழன்னு இருக்கிறது உங்களுக்கு ஒரு மிதமாக இருக்கலாம், சாப்பிட்டு பழக்கப்படாதவங்களுக்கு. ஆனால் இது தொடர்ந்து நீங்கள் சாப்பிடும்போது உங்களுக்கே அது இஷ்டமான ஒரு டிஃபன் மாதிரி கொறிக்கிறதுக்கு ஒரு தீனி மாதிரி உங்களுக்கு ஆகிடும். அதனால் நீங்கள் தொடர்ந்து இதை சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லது தான். நான் எப்படி முட்டி வலி வயசான பிறகு வருது, இதை எப்படி சாப்பிட்றதுன்னா, வயசானவாளுக்கு தான் வந்ததுன்னா நம்ம ஏதாவது மருந்து வாங்கி சாப்பிட்றோம். அதுக்கு பதிலாக இதை மாதிரி நம்ம வீட்டில் இருக்கிற ஒன்றையே நம்ம செஞ்சு சாப்பிட்டோன்னா நமக்கு எவ்வளோ பயன், கூடவே செலவும் இல்லை. இது சாதாரணம் தான். அதே போல் நமக்கு ஒரு மத்தியான நேரத்தில் ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி ஆச்சு. இதை காலம்பரை தான் சாப்பிட்ணும், மத்தியானம் தான் சாப்பிட்ணும், ராத்திரி தான் சாப்பிட்ணும்லாம் கிடையாது. எப்போ உங்களுக்கு முடியறதோ அந்த டைமில் உங்களுக்கு வேணும் போல் ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றீல்ல, அந்த டைமில் இதை சாப்பிடலாம். பிஸ்கெட் சாப்பிடாம அதுக்கு பதிலாக இதை சாப்பிடுங்க. கண்டிப்பாக இந்த முட்டி வலி சரியாயிடும், உள்ளுக்கு ஆகாரமாகவும் ஆகும். கண்டிப்பாக இதை செஞ்சு நல்ல பயனடைங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.